ஹலோ காய், சக்தி வேலை அடுத்ததா என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், சக்தி வந்து வேலனுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி கேட்குறாங்க, வேலா உன்னோட கொஞ்சம் பேசணும், வர முடியுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன கேள்வி இது சக்தி, நீ கேட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லுவேனா, பேச போகணுமென்று கேட்குற, சரி வா இங்கேயே பேசலாமே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் இங்கேயெல்லாம் வரலை, நீ வரும்போது வந்து சங்கர் சாரையும் கூட்டிகிட்டு வந்துடு, ஒரு கோயிலுக்கு போகலாம், அங்கே போய் பேசலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு சங்கர் சார்ன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏதாவது பிரச்சனையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை என்ன பிரச்சனை சங்கர் சாரோட, எந்த பிரச்சனையுமே இல்லை, எங்கள் பார்வையில் உனக்கும் எனக்கும் டிவோர்ஸ் ஆகிட்டுது, நாங்கள் அதில் நின்று பேசும்போது வந்து சேரன் ஒரு வேளை பார்த்தான்னு சொன்னால் என்ன நினைப்பான், என்ன சக்திக்கு வந்து நான் இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தா சக்தி என்ன வேலனோட பேசிகிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து நினைக்க மாட்டாங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து வேலன் வந்து சிரிக்கிறாங்க. என்ன காமெடி பண்ணுறியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் உண்மையாக தான் சொன்னேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி அதை பற்றியெல்லாம் பேசி எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுவான், என்ன இப்போவே வரணுமா அல்லது எப்போ வாரதுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இன்னும் ஒரு ஒன் ஹவரில் வந்து நான் வந்து கோயிலுக்கு வந்துடுவேன், நீ அங்கே வந்துடுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி இந்த விஷயத்தை போய் வேலன் போய் சங்கருக்கு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி சக்தி வந்து கால் பண்ணி சொன்னால் அவர் கோயிலுக்கு வர சொல்லி உங்களையுமே வரும்போது கூட்டிகிட்டு வர சொன்னான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. தெரியல சார், நானுமே அதை தான் கேட்டேன், ஆனால் வந்து அவள் சொல்கிறதா இல்லை, அங்கே போய் தெரிஞ்சு கொள்ளலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னப்பா வேலா ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் உன்னைத்தானே தனியாக கூப்பிடுவா, எதுக்கு என்னையுமே கூப்பிட்றா, என்ன இருக்குமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சரி எதுக்கு எங்களுக்குள்ள வந்து குழம்புவான், நாங்கள் அங்கேயே போய் தெரிஞ்சு கொள்ளலாம்ன்ட்டு அவங்க போகிறாங்க. அங்கே போனால் வந்து சக்தி மட்டும் அந்த இடத்துல இல்லை, அபியுமே வந்து நிற்கிறாங்க. என்ன இது அபி வந்திருக்கிறா, என்னாச்சுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவங்க கூட வந்திருக்கிறாங்க போல இருக்குன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து தேனுமே வந்து அந்த கோயிலில் நிற்கிறாங்க. என்ன இது குடும்பமாக எல்லாரும் வந்திருக்கிறாங்களோ, எதுக்காக அப்படின்னு சொன்னால் எங்களை வர வச்சுருப்பாங்கன்ற மாதிரி வந்து வேலன் பார்க்குறாங்க. சரி சக்தி சொல்லித்தானே நாங்கள் வந்தோம், எதுக்கு பயப்படணும், சரி கோயிலுக்கு தானே வந்திருக்கிறோம், பிரச்சனை இல்லை வா வேலு, இதெல்லாம் பயந்துட்டு இருந்தா எப்படி என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க வந்து போகிறாங்க. என்ன விஷயம் சக்தி, எதுக்காக வர சொன்னன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை ஒரு முக்கியமான விஷயந்தான், நீ வீடு தேடி வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசினியே ஞாபகம் இருக்கான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன விஷயம், தேனு அண்ணியை பற்றிய விஷயமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் அவங்கள பற்றின விஷயந்தான், அதுதான் உங்களுக்கு நான் சொன்னேன், எதுவுமே பிடிக்கலையே பிறகு என்னன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ மற்றவங்களுக்கு நல்லது பண்ணணுமென்று தான் நினைக்கிற, இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் வந்து நீ செய்த சில காரியங்கள் வந்து உன்னை நம்புகிற மாதிரி வந்து எங்களுக்கு வைக்கலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சக்தி குழப்புறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை தேனு அக்காவை வந்து ஒருத்தங்க கல்யாணம் பண்ணுறதா வந்து சொன்னாங்கன்ட்டு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சுது, அவங்க ரெண்டு பேருமே இந்த கோயிலில் கல்யாணம் பண்ணிட்டாங்க இன்றைக்கி, அதுதான் வந்து நானுமே வந்து உன்னை கூப்பிட்டுருந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறன்ற மாதிரி வந்து கேட்கும்போது அவங்க ரொம்ப நல்லவங்க, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் பொல்லாதவங்க இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு உனக்கே தெரியும் போது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்குமே சந்தோஷம்தான், அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நானுமே நினைக்கிறேன், அவங்களோட கொஞ்சம் பேச முடியுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆ தாராளமாக பேசலாமே என்ற மாதிரி வந்து சக்தி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து தேனு கிட்ட போகிறாங்க. இங்கே பாருங்க அண்ணி, உங்களுக்கு என்ன கோவமோ தெரியலை, என்னோட பேசுகிறதே இல்லை, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், எனக்கும் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும்னு மட்டும் தான் விருப்பமே ஒழிய நீங்கள் வந்து எப்போவுமே கவலையாக இருக்கணுன்றது என்னுடைய விருப்பம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து நான் சொன்னேன், ஆனால் வந்து உங்களுக்கு அது பிடிக்கலை. இப்போ வந்து சக்தி சொல்லியிருந்தா ரொம்ப நல்லவங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தா, உங்களை கல்யாணம் பண்ணவங்க, அதனால் எனக்குமே சந்தோஷந்தான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து தேனை வந்து பேசாமல் நிற்கிறாங்க. நிற்கும்போது வேலன் கேட்குறாங்க, இப்போ கூட என்னோட பேச மாட்டீங்களான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை வேலு, நீ பண்ண காரியங்கள் எல்லாம் அப்படித்தானே, இன்றைய நாள் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் நினச்சி பார்க்க விரும்பலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ கூட அவங்க என்னத்தான் தவறாக நினைக்கிறாங்களே, எப்படி நான் இந்த உண்மையெல்லாம் சொல்கிறது, அது சொன்னால் இதே குடும்பத்தை சேர்ந்த இன்னொருத்தங்களுக்கு அது பாதிப்பாக முடியும், அதனால தான் நான் பேசாமல் இருக்கிறேன். என்றோ ஒரு நாளைக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டிலும் சரி, நீங்கள் என்ன பிள்ளையாக நினச்சாலும் சரி, செல்வி வந்து இந்த பிரச்சனைகளை மாட்டக்கூடாதுன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து செல்வியுமே அந்த கோயிலுக்கு வந்து வந்துடுறாங்க. என்ன மாமா அதே மாதிரி வந்து சக்தி எல்லாருமே கோயிலில் நிற்கிறாங்களே என்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது வந்து இவங்க வந்து தேனுவை வந்து கண்டுடுறாங்க. என்ன தேனு வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்களே, இப்படி எல்லாம் பேச மாட்டாங்களே, என்னாச்சுன்ற மாதிரி வந்து பார்க்கும்போது தான் வந்து செல்விக்குமே தெரியுது தேனுக்கு வந்து கல்யாணம் ஆச்சுது. தேனு வந்து ஏற்கனவே ஒருத்தங்க லவ் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கும் தேனுக்கும் தான் கல்யாணம் ஆச்சுது. இது திடீரென்று நடந்த கல்யாணமான்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. இல்லை, அவங்களுக்கு ஏற்கனவே இந்த கல்யாணத்தில் சம்மதம் இருக்குது, இருந்தாலுமே அதை வெளிப்படையாக அவங்க சொல்லாமல் இருந்திருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து செல்வி ஆசையாக ஓடி வந்து சக்தியோட வந்து பேசுகிறா. சக்தி, இந்த நாளுக்காகத்தான் நான் காத்துட்டு இருந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எந்த நாளுக்குன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, வேலன் மாமாவை நீ மன்னிச்சிட்டா போல இருக்கு, ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு இருக்கிறீங்க என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு செல்வி, நீ நினைக்கிற மாதிரி இங்கே எதுவும் நடக்கலை. இன்றைக்கு வந்து தேனு அக்காவுக்கு கல்யாணம் நடந்ததால் வந்து இந்த விஷயத்தை பற்றி ஏற்கனவே வந்து வேலன் வீட்டில் பேசியிருந்தான் இல்லையா, அதனால் வந்து அவங்களுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லும்போது வேலனுமே அது தனக்கு அந்த கல்யாணத்தில் உடன்பாடு தான், சந்தோஷம்ன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அந்த விஷயம் சம்மந்தமாக பேசுகிறதுக்கு தான் கோயிலுக்கு கூப்பிட்டேனே ஒழிய மற்றபடி எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை பிரச்சனை தான்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து செல்வி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரியான பிரச்சனையும் ஒரு நாளைக்கு தீரும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து வேலன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையப்பா, நான் யாரையும் எனக்கு பிரச்சனையாக நினைக்கல, ஒரு சில பேர் என்ன பிரச்சனையாக நினச்சிட்ருக்குறாங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுறது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சங்கர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், சக்தி உனக்கு வேலனை பற்றி தெரியாதா, நானெல்லாம் வேலனை பற்றி உனக்கு சொல்ல வேணுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப நல்லா தெரி தெரியும் சார், ஆனாலுமே வந்து அவங்க கடந்த காலங்களில் சில ஏமாற்று வேலைகளை எனக்கு பண்ணியிருக்கிறாங்க இல்லையா, நீங்களுமே கூடத்தானே இருந்தீங்க அந்த இடத்துல, நீங்களே இப்படி ஒரு கேள்வியை வந்து என்னட்ட கேட்கலாமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உன்னோட மனசில் வந்து வேலன்ற ஞாபகம் இப்போவும் இருக்குது, வேலனை ரொம்ப பிடிக்கும்ன்றது எனக்கு தெரியும் சக்தி, இருந்தாலுமே வந்து எதுக்காக இப்படி வேலனை தண்டிக்கிறேன்னு எனக்கு தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் அவரை தண்டிக்கிறேன்னா அல்லது அவர் என்ன தண்டிக்கிறாரா, இதை நீங்களே உங்களுக்குள்ள நீங்கள் கேட்டு பாருங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவர் தான் என்ன தண்டிக்கிறாரு, என்ன உண்மைன்றதை இவ்வளோ காலமும் சொல்லாமல் இருக்கிறாரே, அது அவரோட பிழை தானே, என்னோட பிழை இல்லையே. உண்மையை சொன்னால் தானே இவங்க நல்லவங்களா இல்லையான்னு தெரிய முடியும். மற்றவங்க நினைக்கிற மாதிரி தான் இவங்கண்ட செயற்பாடு இருக்குது, நான் நினைக்கிற மாதிரி இல்லையே. நான் வந்து வேலன் ரொம்ப நல்லவங்க, அன்பானவங்க, மற்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறவங்க, இந்த மாதிரி தானே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க ஒரு சில விஷயங்கள் உண்மையாக தான் நடந்து கொள்கிறாங்க, ஆனால் என்னுடைய விஷயத்தில் வந்து அப்படி இல்லையே, நான் நினச்ச மாதிரி அவங்க நடக்கலையேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து வேலன் வந்து சங்கரை பார்த்து சொல்கிறாங்க, சக்திக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும், இருந்தாலும் சக்தி விட்டு கொடுக்காம பேசுகிறா பார்த்தீங்களா, என்னதான் இருந்தாலும் உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து செல்வி சொல்கிறாங்க, என்ன மாமா உண்மையை சொல்லிட்டா போச்சுது, எதுக்கு பயந்துட்டே இருக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நான் சொல்லட்டான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. செல்வி தேவையில்லாமல் இந்த விஷயத்துல எல்லாம் விளையாடக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சக்தி கேட்குறாங்க, என்ன செல்வி உனக்கு ஏதோ தெரிஞ்ச மாதிரி வந்து சொல்கிறியே, அப்படின்னு சொன்னால் அவங்க யாருன்னு உனக்கு தெரியுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னக்கா எனக்கு தெரியாமல் இருக்குமா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து வேலன் சொல்கிறாங்க, செல்வி விளையாட்டுத்தனமாக நீ சில விஷயங்களை வந்து பேசிட்டு போயிடுவேன், அது வந்து உனக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் அது பிரச்சனையாக முடியும், அப்படி யோசிக்கிறது இல்லையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அவள் சொல்ல வாரதை நீங்கள் தடுக்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க செல்வியை பார்த்து. செல்வி இப்படி சொல்கிறாங்களேன்றதை வந்து சக்தி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது வந்து அவங்க வேலை என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவள் சின்ன பொண்ணு சும்மா ஒரு விளையாட்டுத்தனமாக சொல்கிறத நீ நம்புறதா, உன்னுடைய தங்கச்சி எப்படின்னு உனக்கு தெரியாதான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து சாமி கும்பிட போனதுக்கப்புறமா வந்து வேலன் வந்து செல்வியை பார்த்து சொல்கிறாங்க, என்ன செல்வி உனக்கு ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்குது, ஒருவேளை அவளுக்கு சந்தேகம் வந்துட்டுதுன்னு சொன்னால் அது நீதானோண்டு கண்டுபிடிச்சா என்ன பண்ணுவ, நீ யோசிக்கிறது இல்லையா, உன்னுடைய வாழ்க்கையை நீ ஏன் அழிச்சு கொள்ள போறியா, ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, விளையாட்டுக்கு கூட இனிமேல் ஒரு தடவை கூட இப்படி சொல்லாது, அப்படித்தான் நீ சொன்னாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் சரியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எல்லாம் விளையாட்டுக்காகத்தான் மாமா, அது மட்டும் இல்லாமல் வந்து சக்தி வந்து இப்படி பேசும்போது வந்து சந்தேகப்படமே மாட்டா, நீங்கள் எதுக்கு அப்படியெல்லாம் பயப்படுறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை அப்படியெல்லாம் நீ வந்து நினைச்சிடக்கூடாது, சக்திக்கு வந்து நான் அந்த உண்மையை சொல்லலை என்ற கோபம் எந்த வரைக்கும் இருக்குன்னு சொன்னால் அந்த உண்மை என்னன்றதை தெரியணுமென்ற ஆர்வம் அவளுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீ இப்படி விளையாட்டுத்தனமாக சொல்லும்போது வந்து செல்விக்கு இந்த உண்மை தெரியும் போல இருக்குன்ற மாதிரி வந்து உன்னிட்ட கேட்கும்போது நீ அக்கா தானேன்னுட்டு இதை சொல்லிடுவேன், இதால் உன்னுடைய வாழ்க்கை வந்து நாசமாக போயிடும், அப்படித்தான் இருந்தாலும் நான் வந்து இதை ஒத்துக்கொள்ளவே மாட்டேன் சரியா என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது சங்கர் வந்து கேட்குறாங்க, என்ன என்ன ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறீங்க, சாமி கும்பிடலையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை நாங்கள் கும்பிட போக போகிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அவங்க எல்லாருமே சாமி கும்பிட்றாங்க. எல்லாரும் நின்று சாமி கும்பிடும்போது வந்து சங்கர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னாங்க, என்ன சந்தோஷமாக இருந்த குடும்பம் ஏன் இவங்களுக்கு இப்படியான ஒரு பிளவோ தெரியலை, எதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி வெறுப்பாக நடந்து கொள்கிறாங்களோ தெரியலை. சக்தியும் வேலனும் எவ்வளோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமாக இருந்தாங்க, இப்போ கூட அவங்களுக்குள்ள அந்த பாசம் இருக்குது, எதுக்காக இப்படி பிரிஞ்சிருக்கிறாங்க, அவங்கள சீக்கிரமாகவே சேர்த்து வச்சிருன்ற மாதிரி வந்து அவங்க வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க. வேலன் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், எண்டைக்கா இருந்தாலும் வந்து சக்தியை நான் விட்டு கொடுக்க போகிறதில்ல, ஆனால் என்னை பற்றின உண்மைகளை வந்து அவளுக்கு தெரிய வந்தால் வந்து செல்வியோட வாழ்க்கை நாசமாக போயிடும், அதை நினச்சி தான் நான் அந்த விஷயத்தை சொல்லாமல் இருக்கிறேன்றது வந்து அவளுக்கு புரியலை, அது என்றைக்கு புரியுமோ எனக்கு தெரியவும் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து செல்வி என்ன நினச்சி கும்பிட்றாங்கன்னு சொன்னால், அக்காவுக்கு எல்லா உண்மையும் தெரியணும், தெரிஞ்சு அக்கா வந்து தன்னுடைய மாமாவோட சந்தோஷமாக வாழணும், பாவம் அக்கா எந்த உண்மையும் தெரியாமல் வந்து தவிச்சிட்டு இருக்கிறாங்க, இவங்களுமே அதை சொல்ல மாட்டேன்றாங்க, நானுமே சொல்ல முடியாமல் நிற்கிறேன், என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியலைன்ற மாதிரி வந்து யோசிச்சுட்ருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து வேலன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், தேனுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து சந்தோஷமாக இருங்க, எப்போ உங்களுக்கு என்ன உதவிக்கு தேவைன்னு சொன்னாலும் என்னட்ட நீங்கள் தாராளமாக வந்து கேட்கலாம் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னை வந்து யாரோ ஒன்று நீங்கள் நினச்சிடக்கூடாது, உங்களோட வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் நடந்தாலும் கவலை நடந்தாலும் ஒரு பிரச்சனை என்றாலும் என்ன நடந்தாலுமே அந்த இடத்துல நான் நிற்பேன், என்னை வந்து வேறு ஒரு ஆளுன்ற மாதிரி வந்து நீங்கள் ஒதுக்கி வச்சிடக்கூடாது, கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை வச்சு நீங்கள் அப்படியெல்லாம் பண்ணிடக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து தேனோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, அதை எப்படி நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் பண்ணவே மாட்டோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறீங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்ற மாதிரி வந்து தன்னுடைய ஹஸ்பண்டை பற்றி யார் தேனை வந்து சொல்கிறாங்க, தன்னுடைய ஹஸ்பண்டை பார்த்து சொல்கிறாங்க. சொல்லும்போது ஏன் அவங்க நல்லவங்க தானே, நல்லா தானே பேசுகிறாங்க, உங்களை பாசமாக தானே இருக்கிறாங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் வந்து ஹெல்ப் பண்ண போகிறேன்னு தானே கேட்குறாங்க, ஏன் அந்த மாதிரி அவங்கள்ட மனசு நோக்குற மாதிரி பேசுகிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒருத்தங்களை பற்றி பேசும்போது அவங்கள பற்றி முழுமையாக தெரிஞ்சுட்டு தான் பேசணும், நீங்கள் தெரியாமல் பேசிட்டு பின்னாடி கவலைப்படாதீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சக்தி ஒரு மாதிரி வந்து பார்க்குறாங்க. என்னதான் இருந்தாலும் வேலன் எவ்வளவு தான் மற்றவங்களுக்கு நல்லது பண்ண போனாலுமே வேலன் மேலே இருக்கிற கோவம் மற்றவங்களுக்கு குறைய மாட்டேன்றதுக்கு காரணம் வேலன் அந்த உண்மையை சொல்லாதானே, ஏன் வேலன் இப்படி பண்ணுறான்னு எனக்கு தெரியலையே, எனக்கே சொல்லாத அளவுக்கு அப்படி என்ன அது முக்கியமான விஷயம்னு எனக்கு தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா வந்து தேனு வந்து வேலனை பற்றின விஷயங்களை வந்து நல்ல மாதிரி தன்னுடைய ஹஸ்பண்டுக்கு சொல்லுவாங்களா, இல்லது அவங்களோட பேசுகிறத குறைச்சி கொள்ளுங்கன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்களா, இல்லது போனால் வந்து அவங்களோட நல்ல பாசமாக நடந்து கொள்ளுவாங்களா, என்ன நடக்க போகுதுன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.